ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் lining blouse தைச்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடு எடுத்துப்போம். பேக் சைடில் நான் நெக்கு எப்போவுமே lining blouse வச்சு திருப்புவேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் தையல் போட்டு திருப்ப போகிறேன். இது காட்டன் ப்ளவுஸ் மாதிரி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுனால நான் நெக்கை வந்து இந்த மாதிரி தையல் போட்டு திருப்பிப்பேன். இதுவே சிந்தட்டிக் ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம பீஸ் கொடுத்து தான் திருப்பணும். இது லைனிங் ப்ளவுஸையே வந்து இந்த மாதிரி தையல் போட்டு திருப்பிக்கலாம். எப்போவுமே லைனிங் ப்ளவுஸில் மட்டும்தான் நெக்கு வெட்டணும். மெயின் ஃபேப்ரிக்கில் நெக்கு வெட்டக்கூடாது. நம்ம தைக்கிறப்ப இந்த மாதிரி போட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி கீறி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி படிமான தையல் போடுறப்ப நமக்கு திருப்பி தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம திருப்பி தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைனிங் கிளாத்துக்கும் மெயின் கிளாத்துக்கும் ஃபஸ்ட்டு நெக்கு தைக்கிறப்ப குண்டூசி குத்திக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து லைனிங் ப்ளவுஸையும் மெயின் ப்ளவுஸையும் இந்த மாதிரி தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிசுரெல்லாம் வெட்டிக்கலாம். எப்போவுமே நமக்கு மெயின் ஃபேப்ரிக் லைனிங் ஃபேப்ரிக்கை விட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராஸ் தான் விட்டு வெட்டணும். அப்போ தான் தைக்கிறப்ப நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக் டாட் பிடிச்சிக்கிறேன். பேக் டாட் வந்து நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல வந்து ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு டோட்டலாக ஒன் இன்ச்சு வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ ஹிப்பில் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்கிற துணியை வந்து ரெண்டாக மடித்து நீளமாக இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம லைனிங் ஃபேப்ரிக்கில் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கூட நம்ம மடிச்சு அடிக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம அடிக்கலாம். படிமான தையல் போட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தையல் போடுற இடத்துக்குலாம் இந்த மாதிரி நாச் போட்டுக்கலாம். பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு தைக்கலாம். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் நெக்கு தான் திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து நெக்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்குவோம். அதே மாதிரி அடுத்த ப்ளவுஸும் வந்து அடுத்த சைடும் போட்டு எடுத்துப்போம். இப்போ பிசுரெல்லாம் வெட்டிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கீறி விடுவோம். அப்போ தான் நமக்கு வந்து மடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பேக் சைடு போட்ட மாதிரியே படிமான தையல் போட்டுக்குவோம். ரெண்டு சைடுமே போட்டு எடுத்துக்குவோம். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் அது தானாகவே மடிஞ்சு கொடுக்கும். அதை வந்து இந்த மாதிரி நெக்கை தையல் போட்டுட்டு மற்ற இடம் எல்லாமே வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் ஃபேப்ரிக்கை இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி டாட் பிடிக்கிறதுக்கு அளவெல்லாம் குறித்து வச்சுருக்கிறேன். குறித்து நாச்செல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக டாட் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிசுரெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டாட் பிடிக்கணும். பாருங்கள், நான் வந்து அளவு எடுத்து வச்சுருக்கிற இடத்துல இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்கிறேன். கீழ் டாட் பிடிச்சோடனே நம்ம ஆம்ஹோலுக்கு பக்கத்தில் ஒரு டாட் பிடிப்போம். அதுக்கு வந்து இந்த மாதிரி துணி அதுவே மடிஞ்சு கொடுக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொக்கி சைடு பார்த்திங்கன்னா ஒரு டாட் பிடிக்கணும் கால் இன்ச்சில். இதே மாதிரி ரெண்டு சைடும் நான் வந்து பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், ஆம்ஹோல் சைடு வந்து துணி மடிஞ்சு கொடுக்குது. அந்த இடத்துல நான் ஒரு டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் கொக்கி சைடு பார்த்திங்கன்னா ஒரு டாட்டு. டோட்டலாக நான் வந்து மூணு டாட் பிடிச்சிருக்கிறேன். இது கிராஸ் கட்லாம் கிடையாது, நார்மல் கட் ப்ளவுஸ் தான். இப்போ ரெண்டு பக்கம் வந்து டாட் பிடிச்சாச்சு. இப்போ நான் பட்டி வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஆல்ரெடி பட்டி துணி வெட்டி வச்சுருக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் ஃபேப்ரிக்கை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். எப்போவுமே லைனிங் ஃபேப்ரிக் வந்து ஒரு சைடுக்கு ரெண்டு, மெயின் ஃபேப்ரிக் ஒன்று, டோட்டலாக மூணு. அப்போ ரெண்டு சைடுக்கும் ஆறு வேணும். இப்போ நான் மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் ஃபேப்ரிக்கை இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு தைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது சைடு இதே மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ கிராஸ் பீஸில் மேலே ஒரு துணி அடியில் ஒரு துணி வச்சு நம்ம நடுவில் அந்த கிராஸு ப்ளவுஸோட கிராஸ் பீஸை வச்சு நம்ம தையல் போடணும். மேலே வந்து நம்ம லைனிங் ஃபேப்ரிக்கோட மெயின் ஃபேப்ரிக் ஜாயின் பண்ண பட்டி துணியும் கீழே வந்து வெறும் லைனிங் துணியில் வெட்டின பட்டி துணியை வச்சு இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீறி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி படிமான தையல் போட்டுக்கலாம்.
பொதுவாக பட்டி வந்து நான் நான் இப்படி தான் தைப்பேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த அது பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி துணி விட்டுட்டு கீழே மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ பேக் சைடோட நம்ம ஆல்ரெடி தைச்சி வச்சுருக்கிற இடத்துல வந்து இந்த ஃப்ரண்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம அண்ட்ராம்கிட்ட வந்து தையல் போடுற இடத்துல நாச் போட்டு வச்சுருக்குறோம். அந்த நாச் ரெண்டு நாச்சையும், அதாவது பேக் பேக் பார்ட்டோட நாச்சும் ஃப்ரண்ட் பார்ட்டோட நாச்சும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு கரெக்டாக இந்த மாதிரி நம்ம அளந்து எடுத்துக்குவோம். தையல் போடுற ஹிப்பு சைடு அளந்து எடுத்துகிட்டு கொக்கி சைடு வந்து அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு இப்படி மடித்து நம்ம பட்டியை வந்து மடித்து அடிச்சுக்குவோம். இது ரொம்ப ஈஸி மெத்தட் இந்த மாதிரி தைக்கிறது. அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி இது பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம கொக்கி சைடு வந்து ஒரு சைடு வந்து மடித்து அடிச்சிட்டோம், அதை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி அதையும் வந்து மடித்து அடிச்சுக்கலாம். என்னோடய சேனலில் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேர்த்துக்கு என்னோடய வீடியோஸ் போய் சேரும். இது வந்து கழுத்து பீஸ் வெட்டினது லைனிங் ஃபேப்ரிக்கு. இதில் நான் இப்போ வந்து கொக்கி பீஸ் வந்து ஹூக் பட்டி அந்த கொக்கி மாட்டுற இடம் ரெண்டுமே வந்து நான் தைக்க போகிறேன். இது ஒரு டோட்டலாக ஒரு நாலு இன்ச்சு வித்து இருக்கும். அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு பக்கமாக விட்டுட்டு மீதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். பாருங்கள், இப்படி லைட்டாக வந்து மடிஞ்சு கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல இப்படி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து பார் பீஸ், அதாவது பட் ஹூக் மாட்டுற இதை தைக்கிறது. இப்போ நான் தைச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொக்கி சைடு. இதை வந்து இந்த மாதிரி ப்ளவுஸோட வெளி சைட்லேருந்து ஜாயின் பண்ணி படிமான தையல் போட்டு உள்ளே திருப்பணும். உங்களுக்கு இந்த கொக்கி பீஸ் தைக்கிறது புரியல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் செப்பரேட்டாக இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை போய் பார்த்துக்குங்க. ஆல்ரெடி ஹாஃப் இன்ச்சு மடித்து அடிச்சிருக்கிறது அந்த சைடு வச்சு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ப்ளவுஸோட உள் சைடு, அதாவது ராங் சைட்லேருந்து வெளி சைடு எடுத்துகிட்டு வரணும். அதே நம்ம கொக்கி மாட்டுற இடம் வந்து ரைட் சைட்லேருந்து ராங் சைடுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ நான் வந்து ராங் சைட்லேருந்து ரைட் சைடு எடுத்துகிட்டு வரேன். எப்போவுமே வந்து கொக்கி வந்து இந்த மாதிரி ஒரு வி ஷேப்பில் கொக்கி மாட்டுற இடத்த நம்ம அடித்து விட்டுக்கலாம். நம்ம அதுக்கு தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஊக்கு க நூல் கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வி ஷேப்பில் அடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடிக்கிறப்போ நமக்கு வேலை ரொம்ப மிச்சம். பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்து முடிச்சுட்டு அந்த ஷோல்டர்கிட்ட வந்து நம்ம ஓவர்லாக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஹேண்டு ஸ்லீவ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து துணி பத்தல, அதனால் நான் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து துணி கொடுக்குறேன். ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி துணி கொடுத்து சப்போர்ட் பீஸ் கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் ஃபேப்ரிக் வச்சு இந்த மாதிரி கீழே ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு உள் சைடாக திருப்புறேன். திருப்பி லைனிங் ஃபேப்ரிக்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம தையல் போடுறப்ப இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு போட்டால் தான் நமக்கு சுருக்கம் வராது. அதனால தான் நான் அப்படி தேய்ச்சி தேய்ச்சி போடுறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா நீட்டாக எடுத்து விட்டு தையல் போட்டுக்குங்க. இதே மாதிரி அதர் ஸ்லீவும் நான் தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஷோல்டரை வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. நம்ம ஆல்ரெடி நம்ம குடஞ்சி வெட்டியிருப்போம் ஃப்ரண்ட்டு பார்ட்டு ஸ்லீவில். அதுக்காக நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு நாச் போட்டு வச்சுருப்போம். அதை வச்சு நம்ம அந்த நாச் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த மாதிரி அளந்து அந்த லாஸ்ட்லேருந்து கூட தையல் போடலாம், இல்லை சென்டர்லேருந்து கூட தையல் போடலாம். நான் இன்றைக்கி லாஸ்ட்லேருந்து தையல் போட்டு காட்டுறேன். அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஸ்லீவையும் ப்ளவுஸையும் ஆம் ஹோலில் நம்ம இப்போ தையல் போட்டுக்கிட்டு இருக்கோம். டூ டைம்ஸ் வந்து தையல் போட்டுக்கலாம். ஒன் டைமோடு இது பண்ணால் நமக்கு வந்து தையல் பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இன்னொரு டைமும் அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்குவோம்.
இந்த மாதிரி இன்னொரு ஸ்லீவும் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிறோம். தையல் போட்டு எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி தையல் போடுற, அதாவது சைடு ஜாயின் பண்ணுற இடத்த வந்து நம்ம குறித்து அதை வந்து நாச் போட்டு வச்சுருப்போம். அந்த இடத்துல ஒரு அடையாளப்படுத்திட்டு நம்ம மீதியை வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துப்போம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி நம்ம நாச் போட்ட இடத்துல இந்த மாதிரி அடையாளப்படுத்திட்டு அந்த ஜாயின் இப்போ நம்ம தையல் போட்ட இடத்த ஓவர்லாக் போட்டு எடுத்துப்போம். இப்போ ஓவர்லாக் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ண வேண்டியதுதான், கையிலேருந்து ஹிப்பு வரைக்கும். இப்போ கையில் வந்து சுற்றளவு அளந்துட்டு ஹிப்போட சுற்றளவு அளக்கிறேன். ஹிப்பு வந்து எனக்கு தேர்ட்டி எயிட் வருது. அது வந்து ஒம்பதரை ஒம்பதரை அளந்துட்டு பேக் சைடு பார்த்திங்கன்னா நைன்டீன் அளக்க போகிறேன். ஃப்ரண்ட் சைடு ஒம்பதரை ஒம்பதரை அளந்து டோட்டலாக வந்து தேர்ட்டி எயிட் வந்துடும். மேலே கை வந்து சுற்றளவு அளந்துட்டு இந்த ஒம்பதரைக்கு ஒம்பதரை கரெக்டாக வச்சு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுவும் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் சைடு ஜாயின் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவும் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு புரியும். எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு தையல் போடுங்க. அப்போ தான் கஸ்டமர் வந்து சப்போஸ் ஃபேட் ஆனாலும் பிரித்து விடுறது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த சைடு ஜாயிண்டை வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தைச்சி முடிச்சாச்சு. இதில் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.